எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா English பேசணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே தான் இந்த வீடியோ. உங்களுக்கு English படிக்க தெரிஞ்சிருக்கலாம், பேச தெரியாமல் இருக்கலாம், படிக்கவே தெரியாமல் இருக்கலாம், படிக்க தெரியலைன்னா ரொம்ப எழுத்துக்கூட்டி படிக்கிறவராக இருக்கலாம். இருந்தாலும் English பேசணுன்ற ஆசை உள்ளவராக நீங்கள் இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்குறத வச்சு உங்களால் பேசிக்காக சின்ன சின்ன வாக்கியங்கள் அமைச்சு பேசுகிறதுக்கு முடியும். காரணம், நான் போர்டு காமிக்கிறேன், காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு நோட்டு பேனா கன்ஃபார்மாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் எழுதி எழுதி போடுறத நீங்களும் நோட் பண்ணி வச்சுட்டு திரும்ப திரும்ப வீடியோ ரீவைண்ட் பண்ணாமல் நோட்லேயே ரெஃபர் பண்ணி பார்க்க முடியும். நீங்கள் எழுதி வச்சா மட்டும்தான் சென்டென்ஸ் மேக்கிங், அதாவது வாக்கியங்களை அமைக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போர்டு பார்த்துட்டிங்களா? நான் இங்கே வந்து English இல் எழுதியிருக்கேன். அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், அதாவது அதை எப்படி உச்சரிக்கணுன்றதை தமிழில் எழுதியிருக்கேன். அப்புறம் அதோடைய மீனிங், அர்த்தம் என்னன்றதையும் தமிழில் எழுதியிருக்கேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு English படிக்கவே தெரியலை அப்படின்னா கூட இந்த வீடியோ வழியாக உங்களால் நிச்சயமாக English படிக்கவும் முடியும். இதை வச்சு உங்களால் சின்ன சின்ன சென்டென்சஸ், அதாவது வாக்கியங்களையும் அமைக்க முடியும். ஸோ இங்கே நான் ஐ, மொதல் வார்த்தை பார்த்தீங்கன்னா ஐ. ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா வேர்டு அப்படின்றது வார்த்தை, சரிங்களா? ஸோ அடுத்த வார்த்தை என்னன்னா Y O U. Y O U அப்படின்றத யூ அப்படின்னு வாசிக்கணும். ஸோ you அப்படின்னா தமிழில் நீ, நீங்கள் அப்படின்னு அர்த்தம். அது என்ன சார், நீக்கும் நீங்களுக்கும் யூ தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன்னா English இல் மரியாதைக்கு ஒரு வார்த்தை, மரியாதை இல்லாமல் பேசுகிறதுக்கு ஒரு வார்த்தைன்னு கிடையாது. ரெண்டுத்துக்குமே ஒன்று தான். நம்ம பழக பழக அதை இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கலாம். இப்போ தேர்ட் வேர்டுக்கு போகலாம். தேர்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா வி, டபிள்யூஇ அப்படின்றது வி அப்படின்னு உச்சரிப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள், நாங்கள், நாம், நாங்கள், நாம் அப்படின்றதுக்கு வி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அடுத்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்இ. ஹெச்இ அப்படின்றது he. He, ஹீக்கு தமிழில் அவன், அவர். ரெண்டுத்துக்குமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மரியாதைக்கு ஒரு வார்த்தை, மரியாதை இல்லாமல் பேசுகிறதுக்கு ஒரு வார்த்தை கிடையாது. ஸோ he அப்படின்னா அவருக்கும் ஹீ தான், அவனுக்கும் ஹீ தான். அதே மாதிரி தான் எஸ்ஹெச்இ, she. She ஷீக்கு தமிழில் அவள், அவர். ஸோ அவளுக்கும் ஷீ தான், அவருக்கும் ஷீ தான். நெக்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா ஐடி, it. It இதுக்கு தமிழ் அர்த்தம் அது அல்லது இது. அது இல்லைன்னா இது. டிஹெச்இஒய், டிஹெச்இஒய், தே. தே. இது வந்து தேன்னு படிச்சிடாதீங்க, தே. சரிங்களா? தே அப்படின்னா தமிழில் அவர்கள், அவர்கள் அப்படின்னு அர்த்தம் வரும். அடுத்த வேர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் லெட்டர் வேர்டு அ. இது வந்து அ அப்படின்னு வாசிக்கலாம், இல்லைன்னா எ அப்படின்னும் வாசிக்கலாம். ஸோ அ அப்படின்னா தமிழில் ஒரு அப்படின்ற அர்த்தம் வரும், ஒரு அப்படின்ற அர்த்தம் வரும். அடுத்த வார்த்தை என்னன்னா ஆம், ஏஎம் வந்து ஆம். ஆம் அப்படின்னா இருக்கிறேன், ஆம் அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்ற அர்த்தம் வரும். அடுத்த வார்த்தை IS, is. Is அப்படின்னா இருக்கிறது, இருக்கிறான், இருக்கிறாள், இதுக்கெல்லாம் இஸ். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நோட் டவுன் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் செட் ஆஃப் வேர்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் போர்டில் எழுதி போட்டிருக்கேன், இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எம்ஒய், எம்ஒய்ன்றதை மை அப்படின்னு உச்சரிப்பாங்க. மை அப்படின்னா என்னுடைய, என்னுடையது, என்னுடைய அப்படின்னு தமிழில் அர்த்தம். ஒய்ஓயூஆர், ஒய்ஓயூஆர் வந்து your, your அப்படின்னு உச்சரிப்பாங்க. அதுக்கு உன்னுடைய, உங்களுடைய அப்படின்ற அர்த்தம் வரும். உன்னுடைய அல்லது உங்களுடைய. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓயூஆர், அவர், அவர் அப்படின்னு வாசிப்பாங்க. இது எங்களுடைய, எங்களுடைய அப்படின்ற அர்த்தம் வரும் தமிழில். நெக்ஸ்ட்டு ஹெச்ஐஎஸ், ஹெச்ஐஎஸ்னா his. His அப்படின்னா அவனுடைய இல்லைன்னா அவருடைய. ஸோ மரியாதை, மரியாதை இல்லாமல் வர்றதுக்கு ஒரே வார்த்தை ஹிஸ். இதே இது ஹெச்இஆர், ஹெர். ஹெர்னா அவளுடைய, அவருடைய, சேம் தான் இங்கேயும். மரியாதையாக பேசுகிறதுக்கும் மரியாதை இல்லாமல் பேசுகிறதுக்கும் ஒரே வார்த்தை ஹர், அவளுடைய. டிஹெச்இஐஆர், தெயர். இது வந்து தெயர்னு படிக்கக்கூடாது, தெயர். தெயர் அப்படின்றதுக்கு அவர்களுடைய, அவர்களது, அவர்களுடைய அப்படின்ற அர்த்தம் வரும். எஃப்ஆர்ஐஇஎன்டி, ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் அப்படின்னா நண்பன். டெஃபினெட்லி நிறைய பேருக்கு தெரியும் நண்பன் இல்லைன்னா தோழி. ஸோ ஃப்ரெண்டுன்றதுக்கு ரெண்டு விதமான வார்த்தை கிடையாது, தோழன் தோழின்ற மாதிரி இங்கே கிடையாது. ஃப்ரெண்டுன்னா தோழனுக்கும் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டிக்கும் அதாவது தோழிக்கும் ஃப்ரெண்டு தான் இங்கிலீஷில். சரிங்களா? அடுத்து ஸ்டூடெண்ட்.
இது வந்து எஸ்டியூடிஇஎன்டி, எஸ்டியூடிஇஎன்டி வந்து ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்ட் அப்படின்னா மாணவன், மாணவி, ரெண்டுத்துக்குமே ஒரே வார்த்தை. மாணவன்னாலும் மாணவி அப்படின்னாலும் ஸ்டூடெண்ட். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த வார்த்தைகளை வச்சே நம்மளால நிறைய சென்டென்சஸ் வந்து, அதாவது வாக்கியங்கள் அமைக்க முடியும். அதை தான் இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஐ அப்படின்றதுக்கு நான் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஆனால் நான் அப்படின்னு வெறும் ஐ மட்டும் சொல்லக்கூடாது. அது வந்து இங்கிலீஷில் அப்படி சொல்ல மாட்டாங்க. நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ ஆம் அப்படின்னு தான் சொல்லணும். ஐ அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தப்பு. ஐ ஆம், ஐ ஆம் அப்படின்னா தான் நான்ற அர்த்தம், முழுமையான ஒரு அர்த்தம் வரும். ஸோ அப்போ நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், ஆம் அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் அங்கே சொல்லி கொடுத்தீங்களே ஏன் அப்படின்னா, ஆமாம், தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறேன் இருக்கிறதுன்றதை எழுத மாட்டோம். ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது. நான் இருக்கிறேன், அவன் இருக்கிறான். அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, இப்போ அவன் என் நண்பன் அப்படின்னு எழுதணும். எப்படி எழுதலாம்? அவன் என்னுடைய நண்பன். இப்போ நம்ம இதை அப்படியே எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? He my friend அப்படின்னு எழுதுவோம். He my friend அப்படின்னு இங்கிலீஷில் வராது. எப்படி வரும்னா, he is my friend, he is my friend அப்படின்னு தான் எழுத முடியும். காரணம், இஸ் அப்படின்றது இங்கே என்ன மாதிரியான அர்த்தம் கொடுக்குன்னா, அவன் என்னுடைய நண்பனாக இருக்கிறான். அதே மாதிரி தான் ஐ ஆம் அப்படின்றதும் நான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன்னா நான் ப்ரெசண்ட்டில், அதாவது இந்த காலத்தில் இங்கே இருக்கேன், ஐ ஆம், அது இந்த அர்த்தத்தை தான் இங்கே தருது. ஆனால் நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். நான் அப்படின்றது ஐன்னு மட்டும் எங்கேயும் போய் பேசாதீங்க, அது வெரி இம்பார்ட்டன்ட். ஐ ஆம்னா தான் நான் அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு ஒரு வாக்கியம் நம்ம அமைச்சிருக்கோம் இல்லையா, அவன் என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்கிறதுக்கு he my ஃப்ரெண்டுன்னு எழுதிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. He is my friend அப்படின்னு தான் வரும். இப்போ இதே மாதிரி அவன் அவனுடைய நண்பன் எப்படி எழுதலாம்? நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அவன், he is, he is அவனுடைய, his friend, F R I E N D. So he is his Friend. So he is his friend அப்படின்னா அவன் அவனுடைய நண்பன், அவன் அவன் அவனுடைய நண்பன் அப்படின்ற அர்த்தம் வரும். இப்போ உங்களை பற்றி நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட சொல்லணும், இங்கிலீஷில் சொல்லணும். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லணும், இல்லைனா நான் ஒரு வியாபாரி, இல்லைனா நான் ஒரு சமையல்காரன், இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லணும். இதை வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐ ஆம், நான் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா, அந்த ஐ ஆம் வரணும். ஐ ஆம், இது ஐ ஆம் எழுதிட்டு அ எழுதணும். அ. இப்போ மாணவன் அப்படின்றதுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கோம்? Student. Student. I am a student. I am a student அப்படின்னா நான் ஒரு மாணவன் அப்படின்ற அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, அதாவது நம்மளை வேறவங்ககிட்ட இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப I am a student அப்படின்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷில். இதே மாதிரி இப்போ நீங்கள் வேறு ஏதோ வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஒரு வியாபாரி அப்படின்றத எப்படி சொல்லலாம்? இதே தான் I am அ வந்துடும். இந்த இடத்துல மட்டும் வார்த்தை மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்டூடெண்ட்னா மாணவன், கரெக்டாக? இப்போ வியாபாரி அப்படின்னு சொல்கிறதுக்கு மெர்ச்சன்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. மெர்ச்சன்ட் அப்படின்னா வியாபாரி. ஸோ இங்கே என்ன சொல்லணும்? I am a merchant. இப்போ சமையல்காரன் அப்படின்னு சொல்கிறதுக்கு குக் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டாக? குக் அப்படின்னா நான் ஒரு சமையல்காரன் அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் அ குக் அப்படின்னா நான் ஒரு சமையல்காரன். இப்போ நான் ஒரு student, I am a student, நான் ஒரு மாணவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவன் ஒரு மாணவன் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? He is a he is a student அப்படின்னு சொல்லலாம். He is a student அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். இப்போ he is a ஸ்டூடெண்ட்னா அவன் ஒரு மாணவன். இதே இது அவள் ஒரு மாணவி, அதாவது பெண்பாலை எப்படி மாற்றுறது? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. எஸ், அதாவது ஹீக்கு பதிலாக she, S H E, she அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா she is a student அப்படின்னா அவள் ஒரு மாணவி, அவள் ஒரு மாணவி அப்படின்னு அர்த்தம் வந்துடும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் மாற்றுறதுக்கு he and ஷீயை வந்து மாற்றி மாற்றி எழுதுனோம்னா மற்ற எதையுமே நம்ம டச் பண்ண தேவையில்லை. அங்கே தமிழ் எழுதும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? அவள் மாறிடும், மாணவன்லேருந்து மாணவியாக மாறிடும். ஆனால் இங்கிலீஷில் ஸ்டூடெண்ட்டு மாணவனுக்கும் ஸ்டூடெண்ட் தான், மாணவிக்கும் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்றனால ஹீலேருந்து ஷீயை மாற்றினாலே போதும், ஆண்பால் பெண்பாலா மொத்த வாக்கியமுமே மாறிடும். இப்போ அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லித்தரேன். ஐ அப்படின்னா நான் அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஐ வந்து நான் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நான் மட்டும் கிடையாது, இங்கே எனக்கு அப்படின்றதுக்கும் ஐ யூஸ் பண்ணுவாங்க. இங்கிலீஷில் வந்து ஐயை வந்து எனக்குன்றதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? எனக்கு அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஹீ அப்படின்றத ஹீன்றத அவன் அவர் மட்டும் கிடையாது, அவனுக்கு அப்படின்றதுக்கும் யூஸ் பண்ணலாம். அவனுக்கு அப்படின்றதுக்கும் ஹீ வரும், யூஸ் பண்ணுவாங்க. ஷீக்கும் அதே தான். ஷீக்கும் வந்து அவளுக்கு அப்படின்ற ஒரு அர்த்தம் வரும். இதை எங்கெங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, I like it அப்படின்னு சொல்லலாம். ஸோ I அப்படின்றது நான் தானே படித்தோம், அப்போ நான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த இடத்துல லைக், I like it அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அது பிடிக்கும்ன்ற அர்த்தம் வரும். I like it, எனக்கு இது பிடிக்கும். இப்போ இதே இதை அவனுக்கு இது பிடிக்கும் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? ஹீன்றது நம்ம திரும்ப என்ன படிச்சிருக்கோம்? ஹீன்றது அவன் மட்டும் கிடையாது, அவனுக்கும்ன்றது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ அவனுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறத எப்படி சொல்லலாம்? He likes it. He likes it. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இங்கே எதுக்கு எஸ் போட்டீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இங்கிலீஷில் பொறுத்தளவுக்கு ஹீ டஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்குது. டஸ், டிஓ இஎஸ், டஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ இங்கே வந்து டஸ் வந்து ஆக்சுவலி மறைஞ்சிருக்கு. ஹீ உண்மையாக எழுதணும்னா he does like it அப்படின்னு தான் எழுதணும். He does like it அப்படின்னு தான் எழுதணும். பட் இவங்க டஸ் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் டஸ் அப்படின்றதே கேள்வி கேட்குற இடத்துல மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்களே தவிர மற்ற எங்கேயுமே யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக இந்த டஸ்ஸுக்கு பதிலாக ஒரு எஸ்ஸை போட்டுட்டு வேலையை முடிச்சிட்டாங்க இங்கிலீஷில். சரிங்களா? இப்போ வாண்ட் அப்படின்னா வேணும்னு அர்த்தம். வாண்ட் அப்படின்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவனுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? He wants it அப்படின்னு சொல்லணும். முன்னாடியே சொன்ன மாதிரி he want இட்னு சொல்ல முடியாது. He She, it. He, she, it இது வந்து ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் வந்துட்டாலே நீங்கள் அதுக்கு பக்கத்தில் உள்ள வார்த்தைக்கு வந்து எஸ் போடுற மாதிரி வரும். அதனால தான் he wants it அப்படின்னு தான் எழுதணும். சரிங்களா? இதே இது நம்ம எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப I want it அப்படின்னு எழுதணும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை வச்சே நீங்கள் உங்களால் நிறையா சென்டென்சஸ் மேக் பண்ண முடியும். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் இங்கிலீஷில் நீங்களே டிரான்ஸ்லேட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அவள் அவனுடைய தோழி, அவன் என்னுடைய தோழன், இது எனக்கு வேணும், நான் ஒரு ஓட்டுநர், அவனுக்கு பிரியாணி பிடிக்கும், எனக்கு தோசை பிடிக்கும், எனக்கு ஒரு தோசை வேணும், அவனுக்கு ஒரு சிக்கன் வேணும். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நான் சொல்லிக் கொடுத்ததை நீங்கள் ஆல்ரெடி எழுதி வச்சுருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த வாக்கியங்களெல்லாம் ஈஸியாக உங்களால் மொழிபெயர்த்து கமெண்ட் பண்ண முடியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களை மாதிரி English பழகணுன்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறையா வீடியோக்கள் இனிமேல் வரும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.